நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஐக்கிய நாடுகள் சபை அப்படிங்கிறது இந்த ஒட்டுமொத்த உலக சமூகங்களுடைய ஒரு ஒன்று சேர்ந்த ஒரு அமைப்பு. அந்த அமைப்புல இருந்து ஒரு விஷயம் பேசப்படுது, ஒரு முடிவு எடுக்கப்படுது அப்படின்னா அது இந்த ஒட்டுமொத்த உலகத்தினுடைய முடிவாக தான் பார்க்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் ஒரு ஜனநாயகபூர்வமான ஒரு பார்வை. அப்படி அந்த அமைப்பால் போர்க்குற்றவாளியாக அறிவிக்கப்பட்ட netanyahuவை இன்னைக்கு வரைக்கும் சரணடைங்க அப்படின்னு சொல்லி அமெரிக்காவோ பிரிட்டனோ வல்லாதிக்க நாடுகளோ சொன்னதில்லை. ஆனால் இஸ்ரேலை எதிர்த்த ஒரே காரணத்துக்காக, இஸ்ரேல் மீது எதிர் தாக்குதலை நடத்திய ஒரே காரணத்துக்காக ஈரான் அதிபரை உடனடியாக நிபந்தனையின்றி சரணடைங்க அப்படின்னு சொல்லி trump அப்படி ஆவேசமாக கொந்தளிக்கிறார். யோசிச்சிங்களா? ஒரு குற்றவாளி, இந்த உலகமே சேர்ந்து அறிவித்த ஒரு குற்றவாளி, அந்த குற்றவாளிக்கு ஒரு நெருக்கடி வரும்போது trump இந்த மாதிரி கொதிக்க வேண்டிய அவசியம் என்ன? அப்போ அவர் குற்றவாளிக்கு வெளிப்படையாக பகிரங்கமாக ஆதரவாக இருக்கிறாரா? இதான கேள்வி இங்க. யார் குற்றவாளி, யார் பாதிக்கப்பட்டவங்க? இதில் குற்றவாளிக்கு ஆதரவாக முழுமையாக trump நிற்கிறார் அப்படின்னா அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் என்ன? ஒருவேளை இந்த இஸ்ரேலிய யூதர்கள் 1000 வருடங்களுக்கு முன்னால் சிதறடிக்கப்பட்ட யூதர்கள் அமெரிக்காவுடைய அறிவியல் பூர்வமான வளர்ச்சிக்கும் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கும் அரசியல் வளர்ச்சிக்கும் அங்கே ஜனநாயகத்தன்மையை நிலைநாட்டுவதற்கும் உதவினார்கள். அதற்கான நன்றிக்கடனாக அமெரிக்காவும் அமெரிக்காவுடைய தொடர்ச்சியான அதிபர்களும் இஸ்ரேலுக்கு முழு ஆதரவோடு இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா கூட இந்த அளவுக்கான ஒரு பாண்டிங் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கு பின்னால் அப்போ என்ன இருக்கு? இவங்க என்ன ஒரு அஜெண்டாக்குள்ள இருந்து இந்த உலகத்தை தன்னோட கைப்பாவையாக வச்சு விளாட ட்ரை பண்றாங்க அப்படிங்கிறத யாராவது யோசிச்சிருக்கீங்களா? இது யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா இது பொதுவான ஒரு கேள்வி. உலகம் குற்றவாளியாக அறிவித்த ஒரு நபருக்கு ஆதரவாக ஒரு நாடு நிற்கிறதே தப்பு, அந்த நாடு கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு நாடு. ஒரு நபர் பேசுறதே தப்பு, அந்த நபர் கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு நபர். அதையெல்லாம் தாண்டி அந்த குற்றவாளிக்கு எதிராக நிற்கக்கூடிய நபர்களை உடனடியாக சரணடைங்க அப்படின்னு சொல்றதுல என்ன லாஜிக் இருக்கு அப்படிங்கிறத நம்ம யோசிச்சாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இன்னைக்கு உலக மீடியாக்கள் எல்லாமே இந்த இஸ்ரேலில் இருந்து பணம் வாங்கி பேசக்கூடிய மீடியாக்கள் எல்லாமே, அவருடைய பங்காளிகள் எல்லாருமே உண்மையை திரித்து பொய்யை தான் வந்து உலகம் முழுக்க பரவிட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியலை நம்ம பொதுவாக யோசிச்சாகணும். இதில் யார் இந்த உலகத்துக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம யோசிச்சாக வேண்டிய கட்டாயத்தில் அந்த இடத்துல இருக்கிறோம்.